வணக்கம் நண்பர்களே. கண்ணுக்கே தெரியாத ஒரு உயிரினம் உலகத்தில் இருக்க அத்தனை மருத்துவர்களுக்கும் மருத்துவத்துறையில் இருக்க விஞ்ஞானிகளையும் அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் கண்ணில் விரல விட்டு ஆட்டிட்டு இருக்குது. எஸ், corona வைரஸ் ரொம்ப பயங்கரமானதுதான். ஆனால் இந்த நேரத்தில் நான் ரொம்ப ஒரு தாழ்மையாக ஒன்றுன்னு சொல்ல நினைக்கிறேன். Science is more powerful definitely. இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம கண்டிப்பாக இந்த corona வைரஸ்க்கு சீக்கிரம் ஒரு வேக்சின் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். மிக விரைவில் ஒரே ஷாட்டில் அந்த வேக்சின் போட்ட உடனே இந்த corona corona வைரஸை நம்ம முறியடிக்கிற மாதிரி ஒரு வேக்சின் வரப்போகுது. We will conquer it. சொசைட்டிலையும் சரி, நான் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல்லையும் சரி, பொதுமக்கள் மற்றும் நார்மல் பேஷண்ட்ஸ், ஏன் ஈவன் டாக்டர்ஸ் கூட இப்போ corona பேனிக்கில் தான் இருக்கிறாங்க. Yes, corona has caused immense anxiety. Corona ஆங்ஸைட்டியில் எல்லாருமே இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு corona ஆங்ஸைட்டி இருக்குது. இது ஒரு விதமான பகுத்தறிவற்ற ஒரு பயம், அதாவது இர்ரேஷனல் ஃபியர்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு டூ டேஸ் பேக் என்ன ஆச்சுன்னா, என் ஹாஸ்பிட்டலில் இந்த குவாரண்டைன் பீரியடில் என்னாச்சு, ஒரு பேஷண்ட்டை வந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தது. She was asymptomatic, எந்த சிம்டமும் உங்களுக்கு இல்லை. ஸோ அப்போ அந்த பேஷண்ட்டை போய் நான் சொன்னேன், அம்மா அந்த மாதிரி உங்களுக்கு நீங்கள் எல்லாம் நல்லா சரியாயிட்டீங்கம்மா, இப்போ குவாரண்டைன் பீரியட் ஆரம்பிச்சிருச்சு, ஸோ நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகலாம், நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அந்த அம்மா திடீர்னு சொன்னாங்க, சார் நான் வீட்டுக்கு போகல, எனக்கு உள்ள corona வைரஸ் வந்துருச்சு சார், ஏதோ சளி பிடிச்ச மாதிரி இருக்குது, எனக்கு காய்ச்சல் வந்த மாதிரி இருக்குது, மூக்கெல்லாம் ஒழுகுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு பதட்டத்துக்கு உள்ளானாங்க. நாங்கள் எவ்வளவோ கன்வின்ஸ் பண்ணியும் அவங்க வந்து நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி போக மாட்டேன் அப்படிங்கிற ஒரு ஒரு பயத்தில் இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் ரொம்ப தீர விசாரிக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்களுடைய ஃப்ரெண்டு அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, நீ வந்து சூரிய ஒளியை வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இரு, ஏன்னா சூரிய ஒளியிலேருந்து இந்த வைரஸ் பரவதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அந்த அம்மாட்ட ரொம்ப ஒரு தவறான ஒரு வதந்தியை பரப்பி விட்டுருக்காங்க. ஸோ இந்த வதந்தியானது அந்த அம்மாவோட மனசை மாற்றி ஒரு பயங்கரமான ஒரு பீதிக்கு உள்ளாகினாங்க. இதனால கடைசியில் அவங்க டிஸ்சார்ஜும் ஆகலை, எங்களுக்கு ஒரு பெரிய ப்ராப்ளமேட்டிக் பர்சனாக மாறிட்டாங்க. ஸோ நான் இன்னும் என்ன சொல்ல வரேன்னா, தயவு செஞ்சு வதந்திகளை பரப்ப வேண்டாம் மற்றும் வதந்திகளை நம்பவும் வேண்டாம். உங்களுக்கு புரியுற மாதிரி என்ன சொல்லணும்னா, ஒரு பெரிய பாம்பை அஞ்சு பேர் டிஃப்யூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். திடீர்னு அதில் ரெண்டு பேர் மட்டும் ஒரு மாதிரி பதட்டமாக அலறி அடிச்சுட்டு ஓடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதி இருக்க மூணு பேருக்குள்ள ஒரு பதட்டமும் ஒரு படபடப்பும் ஏற்படும். எஸ், எப்பவுமே panic and anxiety are very contagious.
பயமும் பதட்டமும் ஒரு ஆள்கிட்ட இன்னொரு ஆளுக்கு கண்டிப்பாக தொற்றும். அதனால தான் நான் என்ன சொல்ல நினைக்கிறேன்னா, கொஞ்சம் பேர்கிட்ட இருக்கிற இந்த பயம் பதட்டமும் பல பேருக்கு தொற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தயவு செஞ்சு பயப்படாதீங்க. கோவிட் நைன்டீன் வைரஸ் கூட ஒரு ஆள் மேலே ஒட்டி அவனை இன்ஃபெக்ட் பண்ணி அந்த ஆளுக்கு ஒரு ட்ராப்லெட் மூலமாக, அதாவது அவனுடைய காஃப்லேயோ கோல்ட்லேயோ அது மூலமாக தான் மற்றவங்களுக்கு பரவுது. ஆனால் இந்த corona பீதியானது ரொம்ப ஈஸியாக பரவுது. corona வைரஸை விட corona பீதியானது மிகவும் மிகவும் வேகமாக பரவி கொண்டிருக்குது. எப்படின்னு கேட்குறீங்களா? வாட்ஸ்அப், நம்மளுடைய கான்வர்சேஷன்ஸ், அன்வான்ட் கான்வர்சேஷன்ஸ், மீடியாஸ், அப்புறம் டெலிவிஷன்ஸ், ஸ்மார்ட் ஃபோன்ஸ், இது மாதிரி பயங்கரமான இந்த மீடியாஸ்னால ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக பரவிட்டு இருக்குது. ஆங்ஸைட்டி மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸோட லெவல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிடுச்சு இந்த கொரோனாவால். நான் ஏன் வந்து ஸ்ட்ரெஸ் லெவல்ஸை நீங்கள் செக்கில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஸ்ட்ரெஸ் ஆகிட்டாலே நம்மள அறியாமல் கார்டிசால் லெவல்ஸ் வந்து அதிகமாகிடும். ஸோ அந்த கார்டிசால் லெவல்ஸ் அதிகமாகிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குளுக்கோஸ் லெவல்ஸும் அதிகமாகிடும். உங்களுடைய இம்யூன் சிஸ்டம் வந்து சப்ரஸிவ் ஸ்டேட்டுக்கு போயிடும். ஏன் இது சொல்கிறேன்னா, நம்மளுடைய டி லிம்போசைட்ஸ் மற்றும் டபிள்யூபிசி, அதாவது வெள்ளை அணுக்கள், இதனுடைய லெவல்ஸ் குறைந்தாலே we are prone to more infections. நம்ம மற்ற இன்ஃபெக்ஷன்களுக்கு ஈஸியாக நம்ம ப்ரோன் ஆகிடுவோம். அதனால் we should always have a check on our anxiety levels. Stress ஆகக்கூடாது. அந்த ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் நம்ம மனசில் எப்பயுமே இருக்கணும். இயற்கையிலேயே கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ளவங்களை வந்து ஆங்ஷியஸ் அவாய்டன்ட் ட்ரைட்ஸ் பர்சனாலிட்டின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இவர்கள் வந்து இயற்கையிலே கொஞ்சம் பயந்தவர்கள். இவர்கள் மத்தியில் corona வந்து ஒரு பெரிய பீதியை கிளப்பி உள்ளது. அது என்ன பண்ணியிருக்குன்னா, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஆங்ஸைட்டி, அவங்களுக்குள்ள இருக்கிற ஏற்கனவே இருக்கிற இந்த பயத்தை இன்னும் பன்மடங்கு அது தூண்டி அது அதிக அளவாக மாற்றியுள்ளது. இதுதான் corona பேனிக் டிசார்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இதை எப்படி கையாள்வது மற்றும் இந்த ப்ரெசன்ட் சுச்சுவேஷனில் நம்ம எப்படி பாசிட்டிவாக இருப்பதை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல இந்த நெருக்கடியான நேரத்தை, அதாவது இந்த கிரைசிஸ் சுச்சுவேஷனை நம்ம அக்செப்ட் பண்ணணும். இரண்டாவது, நமது ஒரு மனசை வந்து ஆதாயப்படுத்தணும். இப்போதான் வந்து நம்ம சைனீஸ் மக்களோட மைண்டு ஸ்ட்ராட்டஜியை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதாவதுங்க, இந்த வூஹான் நகரத்தில் corona வைரஸ் பயங்கரமாக பரவிட்டு இருந்தபோது இந்த சைனீஸ் பீப்புள் வந்து இந்த கொரோனாவை வந்து பயங்கரமாக எதிர்த்தாங்க. They were very aggressive, ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக எதிர்த்தாங்க. அதுக்கு அவங்க யூஸ் பண்ண ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? அதாவது அவங்க ரொம்ப ஒரு கரேஜியஸாக இருந்தாங்க, ஒரு மன தைரியம் இருந்தது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மன உறுதியோடு இருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வைரஸை நாங்கள் வந்து எதிர்கொள்வோம், என்னுடைய பழைய நிலைமைக்கு நாங்கள் வருவோம் அப்படிங்கிற அந்த டெனாசிட்டி, மன உறுதியோடு இருந்தாங்க.
மூன்றாவது மீள்திறன், அதாவது ரெசிலியன்ஸ்னு சொல்லுவாங்க. தங்களுடைய அழகான நாடான சைனாவை இவ்வளவு கொடூரமாக இந்த corona கொண்டு கொண்டு வந்து விட்டது என்று நினைத்து மீண்டும் அதை அதை நாங்கள் பழைய நாடாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள அந்த ரெசிலியன்ஸ் இருந்து பார்த்தீங்களா, அதை நம்ம கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணுங்க. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் அவங்க கடைபிடிச்சனால தான் சைனா கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு போட்ட அந்த தடைகள், அதாவது அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவங்களால ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடிஞ்சது. சைனா நாட்டு மக்கள் பல நாட்களாக, ஏன் பல வாரங்களாக, இன்னும் சொல்லப்போனால் பல மாதங்களாக வீட்டுக்குள்ளே இருக்க முடிஞ்சது. ஹவுஸ் பவுண்டாக இருந்தார்கள். ஸோ இந்த ஊஹான் மக்கள்கிட்ட இந்த மூன்று விஷயங்களையும் கண்டிப்பாக நம்ம கற்றுக்கொள்ளணுங்க. நான் இந்த இடத்துல ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நம்ம தமிழர்களுக்கு இந்த மூன்று குணாதிசயங்களும் டிஃபால்ட்டாகவே இருக்குது. இந்த corona பேனிக் டைமில் தூங்கிட்டு இருக்க அந்த குணாதிசயங்களை நம்ம தட்டி எழுப்பிட்டோம்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக கொரோனாவை நம்ம துரத்தி அடிச்சிடலாம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, எப்படி இந்த குவாரண்டைன் பீரியடில் இல்லை இந்த லாக்டவுன் பீரியடில் மைண்டை எப்படி ரிலாக்ஸ்டாக வச்சுக்கிறது சார், எப்படி மைண்டை ஃபிட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் திங் என்னென்னா, you can work from home. உங்களுடைய ஆஃபீஸ் வேலையை நீங்கள் வீட்டிலேருந்தே நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். So that keeps you occupied the whole day. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, involve yourself in all creative activities. அதாவது ஒரு நல்ல க்ரியேட்டிவ் ஆக்டிவிட்டீஸை நீங்களே சூஸ் பண்ணிக்கிங்க. சின்ன வயசில் பண்ண சில நம்ம பண்ண சில க்ரியேட்டிவான விஷயங்கள்லாம் நீங்கள் கண்டிப்பாக திரும்பி பண்ணலாம். என்னை கேட்டால் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸுக்கு நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க சொல்லுவேன். Like meditation, yoga, indoor games, இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக பண்ணலாம். அண்ட் you can do இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் டபாட்டா இருக்குது, ஃப்ளோர் எக்ஸசைசஸ் இருக்குது, இதெல்லாமே. And you can run on a treadmill. இதெல்லாமே it will keep you mentally fit. இந்த தனிமைப்படுத்துதல் நேரத்தில், அதாவது இந்த செல்ஃப் ஐசோலேஷன் பீரியடில் always connect yourself with your family members. எப்பவுமே உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட கனெக்டடாக இருங்க. வீடியோ சேட் பண்ணுங்கள், ஸ்கைப்பில் இருங்க, வாட்ஸ்அப் குரூப் சேட்ஸில் இருங்க. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, it will keep you more positive and it keeps you more in a connective way. So இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அது மட்டும் இல்லை, prayer and meditation keeps you going. நான் எப்பவுமே சொல்லுவேன், prayer gives you an inner strength, it gives you the inner peace. So டெஃபினட்டாக நல்லா ப்ரே பண்ணுங்கள். So prayer can do great and mightier wonders in your life. So don't hesitate to pray. So நண்பர்களே, இந்த கிரைசிஸ் பீரியடை நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். Let's be prudent. உண்மையாக இருப்போம், பொறுமையாக இருப்போம். இன்னும் சொல்லப்போனால் self isolation, self hygiene, social distancing, இந்த மாதிரியான பேசிக் திங்ஸில் கரெக்டாக இருப்போம். எந்த ஒரு மாறுதலும் இருக்கக்கூடாது.
நம்ம கவர்மெண்ட் சொல்லுகிற அந்த ஒவ்வொரு லாஸையும் ரூல்ஸையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுவோம். கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். The central government is doing wonders. நம்ம state health ministry is really really doing very good to stop corona. So நம்ம அதுக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு சப்போர்ட்டிவ் மெஷர்ஸ் நிறையா கொடுக்கணும் நம்ம சைட்லேருந்தும். இந்த பேசிக் திங்ஸை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே கொரோனாவை இந்தியாவிலேருந்து வெளியேற்றிடலாம். It is our civic duty to do it. லாஸ்ட்டாக என்னோட ஸ்மால் ரெக்வெஸ்ட் என்னென்னா, this is a medical emergency, ஒரு க்ரைசிஸ் ஸ்டேட். ஸோ இந்த டைமில் let's not put politics before public health. Jai Hind, peace.